வல்லக்கோட்டை முருகரை பார்க்க போலாமா? வாங்க.
ஜூலை ஏழு வல்லக்கோட்டை முருகர் கோவில்ல கும்பாபிஷேகம். அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா, என்னுடைய தம்பியோட என்கேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு நம்ம வந்து அங்கே போயிட்டோம். ஸோ அது பார்க்கவே முடியலன்னு ரொம்ப மனசில் வந்து கஷ்டமாக இருந்தது. என்னடா வார வாரம் போவோம், இதை வந்து மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். சரி நம்ம இன்னைக்கு வெள்ளிக்கிழமை போயிட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நேத்ரா வந்து ஈவினிங் தான் ஸ்கூல்ல இருந்து வந்து அவள் வந்ததுக்கப்புறமா கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். அடடா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விஜய் வந்து ரெண்டு கண்ணு பத்தாதுடா ரெண்டு கண்ணு பத்தாதுடா, அந்த மாதிரி முருகர் வந்து அவ்வளோ அழகாக இருந்தார். எத்தனை கண்கள் இருந்தாலும் நமக்கு பத்தாது. அங்கே இருக்க பெயிண்டிங், அங்கே இருக்க எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சும்மாவா சொல்லியிருக்காங்க வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகர்னு சொல்லிட்டு. அதுவும் ஃப்ரைடே வேற ஸ்பெஷல் இல்லைங்களா, கூட்டம் வேற, கியூல நின்று அப்படியே சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மனசுல அவ்வளோ ஒரு திருப்தி. நீங்க யாரெல்லாம் வல்லக்கோட்டை முருகப்பெருமானை தரிசிச்சுங்க, அதுக்கப்புறம் யாரெல்லாம் பக்கத்துல இருக்கீங்கன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்புறம் என்னங்க, பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியில வந்து கோபுரத்தை தரிசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.